ஏற்கனவே Ennore பகுதியில் இயங்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய பாத்துக்கு அந்த பக்கம் வாங்க, அப்படியே போவோம் எல்லாம் கிளம்பி. அவர்களால அவர்கள் சொல்லக்கூடிய இதே என்னென்னலாம் பாதுகாப்பு நடவடிக்கை சொல்லியிருக்கிறார்களோ அதே போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை vadachennai அனல்மின் நிலையத்துக்கும் சொன்னாங்க, வள்ளூர் அனல் சொன்னாங்க. ஆனா நாள்தோறும் ஆத்துல பைப்பு வெடிச்சு சாம்பல் கழிவு ஆத்துல கலந்துகிட்டு தான் இருக்கு. அப்போ இவங்க சொல்லக்கூடிய எந்த பாதுகாப்பு நடவடிக்கை என்பதும் இங்க பேப்பர்ல இருக்குமே தவிர அது வந்து எந்த வகையிலும் செயல்பாட்டுக்கு வராது அப்படின்றத முதல்ல பதிவு பண்றேன்.
கடந்த 20 டிசம்பர் 2024 அன்று vadachennai Ennore பகுதியில் புதிய அனல் மின் நிலைய திட்டம் கொண்டு வருவதற்கான ஒரு கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது தமிழக அரசாங்கத்தின் மூலமாக ஒருங்கிணைக்கப்பட்டது.
நீர், உணவு, சுவாசிக்கும் காற்று எல்லாம் நஞ்சாகிவிட்ட பிறகு விளக்கை வைத்துக்கொண்டு வெளிச்சத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்வீர்கள்? பிணைத்து வைத்து அழலாம். மாறை அறுத்து ரத்தம் குடிக்கிற வேலையை வளர்ச்சி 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 என்று கட்டமைப்பதை எப்படி நீங்கள் ஏற்கிறீர்கள்? இன்னைக்கு நிலக்கரி மின்சாரம் இல்லை, காற்றாலை, கடல் அலை, சூரிய ஒளி மின்சாரம் தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரி வளம், தீர்ந்து விடாத வளம் காற்றாலை, சூரிய ஒளி, கடல் அலை. இயற்கை தாய்க்கு சுற்றுச்சூழலுக்கு எந்த கேடும் இல்லாத மின்சாரத்தை தயாரிக்க முடியும் என்று வாய்ப்பு இருக்கும்போது எதற்காக அனல் புனல் அணு உலை நிலக்கரியை கட்டிக்கொண்டு அழ வேண்டும் என்பதுதான் இந்த மண்ணை பேரன்பு கொண்டு காதலிக்கிற உங்கள் உடன் பிறந்தார்கள் எங்களுடைய கேள்வி.
ஒரு 500 மெகாவாட் thermal power plant எடுத்துக்கிட்டீங்கன்னா நாள் ஒன்றுக்கு அதிலிருந்து 104 டன் அளவுக்கு நைட்ரஜன் ஆக்சைடு வெளியேறுது, 24 டன் அளவுக்கான சல்பர் டை ஆக்சைடு வெளியேறுது, 3000 டன் அளவுக்கான நுண்துகள் பர்டிகுலேட் மேட்டர் சொல்லக்கூடிய நுண்துகள் வெளியேறுது, 3000 டன் அளவுக்கான சாம்பல் வந்து வெளியேறுது. சமீபத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய air quality life index அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, இந்த நுண்துகள் கலந்த காற்றை நீங்கள் சுவாசிக்கும் போது அது இந்த மாதிரி thermal power பிளான்ட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மக்கள் உங்களுடைய வாழ்நாள்ல 8ல இருந்து 12 வருஷத்தை நீங்க வந்து இழக்கிறீங்க. இந்த நுண்துகள் கலந்த காற்றுனால நம்ம மக்கள் அவங்களுடைய வாழ்நாள்ல 10 வருஷத்தை வந்து இழந்துட்டு இருக்கோம், சீக்கிரமா உயிரிழந்துட்டு இருக்கோம்.
இந்த கூட்டத்தில் நடந்த நிகழ்வுகள் அப்படிங்கிறது இன்றளவு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக மாறியிருக்கு. இந்த நிகழ்வு குறித்தான பல்வேறு விதமான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறா என்ன? எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் எந்த ஒரு கட்டுமானமாக இருந்தாலும் அவற்றை செயல்படுத்துவதற்கு முன்பாக சுற்றுச்சூழல் அனுமதி வாங்க வேண்டும் அப்படின்னு இந்திய அரசாங்கத்தினால் ஏற்றப்பட்டுள்ள சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சட்டம் 1986 இயற்றப்பட்ட இந்த சட்டம் கூறுகிறது. இந்த சட்டத்தோட பின்னணியே ரொம்ப முக்கியமான விஷயம். ஏனென்றால் 1984ஆம் ஆண்டு போபால் விஷவாயு அந்த விபத்து நேர்ந்தது. அந்த விபத்திற்கு பின்பாக தான் இந்தியாவில் சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய சட்டங்களுடைய போதாமை அப்படிங்கிறது நமக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அந்த போபால் விஷவாயுவினுடைய பாதிப்பின் அடிப்படையில் இருந்தால் இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. இன்டர்நேஷனல் அளவில் ஒரு சுற்றுச்சூழல் சார்ந்திருக்கக்கூடிய ஒரு கிளியரன்ஸ் எப்படி வழங்கப்படணும் அப்படிங்கிறதுக்கான சில வழிமுறைகளை வந்து பல்வேறு விஞ்ஞானிகள் வந்து எடுத்து வச்சாங்க. அதன் அடிப்படையில் உலகளவில் நிறைய கன்வென்ஷன்ஸ் நடந்துச்சு, இந்தியா அதில் கலந்து கொண்டது. அதனுடைய ஒரு பகுதியாக இந்தியாவில் இந்த சட்டம் அப்படிங்கிறது கொண்டு வருது. இந்த விதிமுறைகள் என்ன சொல்லுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு திட்டமாக இருந்தாலும் அவை நடைமுறைப்படுத்துவதற்கு முன்பாக அந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தினால் என்ன பிரச்சனை உண்டாகக்கூடும் என்பதற்கான மதிப்பீடு செய்ய வேண்டும். என்விரான்மெண்ட் இம்பேக்ட் அசஸ்மெண்ட், அதாவது அந்த இண்டஸ்ட்ரி வருவதற்கு முன்னாடியே அதை ஆன்டிசிபேட் பண்ணி இந்த இண்டஸ்ட்ரி செயல்பட்டுச்சுன்னா இதில் இவ்வளோ வந்து மாசு வெளியேறும், இந்த அளவுக்கான நச்சுத்தன்மை இருக்கக்கூடிய பொருள்கள் வந்து வெளியேறும், அது காற்றில் இந்த அளவுக்கு மாசுபடுத்தும், நீர்களை இந்த அளவுக்கு மாசுபடுத்தும், தண்ணீரை இந்த அளவுக்கு மாசுபடுத்தும், எனவே இந்த திட்டத்தை அனுமதிக்கலாமா வேண்டாமா என்பதற்கான விஞ்ஞான ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு ஆய்வு மேற்கொண்டு அதன் அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை அனுமதிக்கலாமா வேண்டாமா முடிவு செய்ய வேண்டும் அப்படின்னு உலக அளவில் பேசி முடிவெடுக்கப்பட்டது. இந்தியா அதை ஏற்றுக்கொண்டது. அதன் அடிப்படையில் தான் 1994ஆம் ஆண்டு இந்த சட்ட விதிகள் அப்படிங்கிறது வந்துச்சு. இந்த சட்ட விதி பார்த்தீங்கன்னா 2006ஆம் ஆண்டு மாற்றி அமைக்கப்பட்டு 2006 ஒரு புதிய சட்ட விதி கொண்டு வந்தாங்க. அதுவுமே environment impact assessment notification 2006 அப்படின்னு பேசப்பட்டது. இந்த சட்டம் இன்னொரு விஷயத்தை சொல்லும். அந்த என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த பகுதியில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்துவதன் காரணமாக பாதிப்புக்குள்ளாகக்கூடிய மக்களை கலந்து ஆலோசித்து ஒரு பெரிய வாரியான கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்பட்டு அதற்கு பின்பாக அவர்களுடைய கருத்துக்களை கேட்டறிந்துதான் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்தலாமா வேண்டாமா என்று முடிவு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது இந்த சட்டம் சொல்லுது. இந்த கருத்து கேட்பு கூட்டத்தை வந்து யார் ஒருங்கிணைத்து நடத்துவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு தான். ஸோ பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுடைய மெம்பர் செக்ரட்டரி அவர் தான் தலைமை தாங்கி இது ஒருங்கிணைத்து நடத்த வேண்டும். இதை யார் சூப்பர்வைஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர். இவர்களுடைய மேற்பார்வையில் பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்ய வேண்டும். இதில் இப்படி கலந்து கொள்ளணும் இல்லையா? அப்போ அதற்காக இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, யார் ஒருவர் இந்த ப்ராஜெக்டை முன்னெடுக்கிறாங்களோ, இப்போ இந்த இடத்துல வந்து TANGEDCO இந்த ப்ராஜெக்ட் வந்து முன்னெடுக்கிறாங்க, தமிழக மின்சார வாரியம் இந்த திட்டத்தை வந்து முன்னெடுக்கிறாங்க. ஸோ மின்சார வாரியம் என்ன பண்ணுவாங்கன்னா பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு வந்து ஒரு லெட்டர் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நாங்கள் வந்து இந்த திட்டத்துக்காக வந்து நடைமுறைப்படுத்த நினைக்கிறோம், இதுக்கான என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் செஞ்சிட்டோம், எனவே எங்களுக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதற்கான வேலையை நீங்கள் செய்யணும் அப்படின்னா, அந்த கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவதற்கான அந்த அப்ளிகேஷனோட இவங்க தங்களோட என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட்டோடைய hard copy and soft copy ரெண்டும் கொடுக்கணும். அது வந்து இங்கிலீஷ்லையும் கொடுக்கணும், தமிழ்லையும் கொடுக்கணும். அதான் அந்த சட்டம் வந்து சொல்லுது. அந்த அத்தாரிட்டிஸ் அவங்க என்ன பண்ணுவாங்க, குறிப்பாக பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த சாஃப்ட் காப்பியை பொதுமக்களுடைய பார்வைக்கு போய் சேருகின்ற வகையில் அவங்களோட வெப்சைட்டில் வெளியிடணும். அதே போல் அந்த ஹார்ட் காப்பி அதை வந்து லைப்ரரிஸ் அண்ட் அதர் ஏரியாஸில் வந்து அவங்க வந்து கொடுக்கணும். இது சட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம். இரண்டாவதாக அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, பொதுமக்களுக்கு அறிவுறுத்த வேண்டும். அதாவது ரொம்ப வைடர் பப்ளிகேஷனில் இதை வந்து கொண்டு போகணும். இந்த மாதிரி இத்தனாம் தேதி இந்த இடத்துல இந்த திட்டத்திற்கான அனுமதிக்கலாமா வேண்டாமா என்கின்ற முடிவு செய்வதற்கான கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறுகிறது, இதிலெல்லாம் நீங்கள் வந்து கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் அப்படிங்கிறத தெரிவுபடுத்த வேண்டும். இப்போ இந்த 20ஆம் தேதி நடந்த இந்த கூட்டம், கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது பெரும்பான்மையான மக்களுக்கு தெரியப்படவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுமே வந்திருக்கு. ஸோ ஆனால் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, பெரும்பான்மையான மக்களுக்கு நீங்கள் தெரிவிக்கணும்.
ஏன்னா அந்த அந்த திட்டத்தின் காரணமாக வந்து பாதிப்புகளாக கூட அந்த மாவட்டத்தை சேர்ந்த மக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். அதர் என்விரான்மெண்டல் சார்ந்து இன்னும் இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய, அது சார்ந்து ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களும் கலந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத அந்த சட்டம் வந்து சொல்லுது. கூடுதலாக அப்படி கலந்து கொள்வதற்கு முன்பாக அந்த என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் அப்படிங்கிறது தமிழ் படுத்தி கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, வெறும் சம்மரி மட்டும் தமிழ் படுத்தி கொடுத்துட்றாங்க, ஒட்டுமொத்த ஸ்டடியுமே தமிழ் படுத்தி கொடுக்கறது இல்லை. பொதுமக்கள் அந்த ஆய்வை படித்து அதில் அவங்க கேள்விகளை முன்வைக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் வழங்கப்படும். இந்த கருத்து கேட்பு கூட்டம் எப்படி நடத்தணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த திட்டத்தை யார் செயல்படுத்த இருக்கிறார்களோ, யார் அப்ளிகேஷன் ஃபைல் பண்ணியிருக்காங்களோ அவங்க தங்களுடைய ப்ராஜெக்டை குறித்து விளக்கணும் மக்கள்கிட்ட. அந்த விளக்கத்தை கேட்டு முன்பாக பொதுமக்கள் தங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம். அவங்க இந்த சந்தேகத்துக்கான தீர்வுகள் அங்கே வந்து வழங்கப்படணும். இவை அனைத்துமே ரெக்கார்ட் செய்யணும். இதுதான் வந்து ப்ராசஸ். அதற்கு பின்பாக மக்கள் என்ன சந்தேகங்கள் கேட்டாங்க, அதையெல்லாம் கேட்கப்பட்டதா, அதனுடைய அடிப்படையில் இருந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் என்ன பண்ணணும்னா மினிட்ஸ் ஆஃப் the meeting அப்படிங்கிறத ரெக்கார்ட் செய்யணும். அதாவது என்டையர் அந்த ஈவெண்ட் அப்படிங்கிறது எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறத அவர் பதிவு செஞ்சுட்டு என்ன கேள்விகள் கேட்கப்பட்டன, அதுக்கெல்லாம் பதில் சொல்லப்பட்டனவா, பெரும்பான்மையான மக்கள் இது குறித்து என்ன கருத்து சொன்னாங்க அப்படிங்கிறத அவர் ரெக்கார்ட் பண்ணிட்டு அந்த மீட்டிங்ல கடைசியாக அதை படிச்சு காட்டணும் அவர். அதாவது ஒட்டுமொத்தமாக இந்த மீட்டிங்ல என்ன முடிவு செய்யப்பட்டது அப்படிங்கிறது அந்த மினிட்ஸ்ல வந்து அவர் எழுதிட்டு பதிவு செஞ்சுட்டு அவர் அங்கே கையெழுத்திட்டு அதை வந்து சமர்ப்பிக்க வேண்டும். இந்த கருத்து கேட்பு கூட்டத்தில் இப்படி பதிவு செய்யப்பட்ட அந்த மினிட்ஸ் ஆஃப் the meeting, அப்புறம் அந்த டிராஃப்ட் இஏன்னு சொல்லக்கூடிய அந்த என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட், இவை இரண்டையுமே ஒன்றிய அரசாங்கத்தின் கீழாக இருக்கக்கூடிய எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டிக்கு வந்து அனுப்பி வைப்பாங்க. இந்த எக்ஸ்பர்ட் அப்ரைசல் கமிட்டி அப்படிங்கிறது ஒன்றிய அரசாங்கத்துக்கு கீழாக இருக்கக்கூடிய சுற்றுச்சூழல் அமைச்சகத்துக்கு கீழாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அவர்கள் இதையெல்லாம் பரிசீலனை செய்து அதற்கப்புறம் இந்த திட்டத்திற்கு அனுமதி வழங்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற முடிவை வந்து மேற்கொள்வாங்க. இதுதான் ப்ராசஸ். இப்போ இந்த 20ஆம் தேதி நிகழ்வு, இந்த Ennore பகுதிகள் இந்த அனல் மின் நிலைய திட்டம் அப்படிங்கிறது செயல்படுத்தலாமா வேண்டாமா என்பதற்கான நடக்கப்பட்ட இந்த கருத்து கேட்பு கூட்டம் உண்மையிலே எப்படி நடந்தது அப்படிங்கிறத நாம எல்லாருமே வந்து பார்த்தோம். டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் தான் தலைமை தாங்கணும். ஆனால் அவருடைய தலைமை எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்தோம். அந்த மீட்டிங்கோட இறுதியில் வந்து என்ன மினிட்ஸ் எடுக்கப்பட்டுள்ளது, அதை வாசிங்க அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய கலந்து கொண்டவங்க கேட்குறாங்க. ஆனால் அதற்கு எந்த விதமான பதிலுமே இல்லாமல் பாதியிலே வந்து டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அவங்க கிளம்பி போயிடுறாங்க. அந்த கூட்டம் வந்து முடிஞ்சுதா முடியலையா, என்ன முடிவு எடுக்கப்பட்டது என்று பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படலை. இடையில வந்து சில நபர்கள் வந்து மைக் எடுக்கிறாங்க, நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, வெளியூர்காரங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க, சிலர் பேசுவதை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, சிலர் மட்டும்தான் பேச அனுமதிக்க வேணும் அப்படிங்கிறாங்க. பேசுவதற்காக வந்த நிறைய நபர்களை உள்ள அனுமதிக்கல, நிறைய பிரச்சனை இருந்துச்சு. சில நபர்கள் எல்லாம் பேச விடலை. ரொம்ப நேரம் கோரிக்கை வைத்ததுக்கு பின்பாகவும் நிறைய பேர் பேச விடாமலே திருப்பி அனுப்பப்பட்டாங்க. உள்ள இடம் பற்ற இல்லை, அதனால உங்களெல்லாம் அனுமதிக்க முடியாது அப்படின்னு வெளியவே நிறைய பேரை வந்து நிறுத்திருக்காங்க. அப்போ இதில் ஒரு திட்டமிடுதல் அப்படிங்கிறது சரியான அளவுக்கு நடைமுறைப்படுத்தவில்லை அப்படிங்கிறது நாம தெரியும். இவ்வளவு அதிகமான மக்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பின்பாகவும் ஒரு சின்ன இடத்துல இதை ஏன் ஒருங்கிணைக்கணும் இல்லை அப்படின்னா அந்த என்டையர் டே ஃபுல்லாமே நம்ம அனுமதிச்சிருக்கலாம், அல்லது 2 நாள் கூட நடத்திருக்கலாம். அதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. கருத்து கேட்பு கூட்டத்தினுடைய அவசியம் என்ன அப்படின்னா பெரும்பான்மையான மக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும் அப்படிங்கிறது தான். இது வந்து ஒரு கண் துடைப்புக்காக நிகழ்த்தப்படுகின்ற ஒரு நிகழ்வு அல்ல.
ஜனநாயக ரீதியாக இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கான உரிமை அப்படிங்கிறது இருக்குது. அந்த மாற்று கருத்தோ அதற்கான விவாதங்களோ அதற்கான சரியான பதில்களோ வழங்கப்பட வேண்டும் என்பதற்கு தான் இந்த ப்ராசஸ் இருக்குது. இந்த என்டையர் ப்ராசஸ் அப்படிங்கிறது வீடியோகிராஃப் பண்ணணும் அப்படிங்கிறது சட்ட ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால நல்வாய்ப்பாக நம்ம இந்த வீடியோஸ் வந்து பார்க்குறோம். இல்லைன்னா நமக்கு அந்த வாய்ப்புமே இல்லாமல் வந்து போயிடும். அப்போது அப்பட்டமாக இதெல்லாம் வீடியோ செய்யப்படுகிறது என்று தெரிந்ததுக்கு பின்பாகவும் நீங்கள் பேசலாம், நீங்கள் பேசக்கூடாது என்று அங்கே இருக்கக்கூடிய தனிநபர்கள் வந்து எடுத்து செயல்படுகிறார்கள். அப்போ இப்படியான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து ஜனநாயக விரோத போக்காக தான் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நடந்த நிகழ்வு வந்து கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சட்டத்துக்கு புறம்பான வகையில் தான் நடந்திருக்கு. எனவே இந்த கருத்து கேட்பு கூட்டம் அப்படிங்கிறது ரத்து செய்ய வேண்டும். புதிய ஒரு கருத்து கேட்பு கூட்டம் நடத்துவது என்பதுதான் ஒரு சரியான வழியாக இருக்கும்.